செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். தமிழ்நாட்டின் மிக முக்கியமாக கரூரிலே இடம்பெற்று வந்த சற்று முன்னர் அதாவது தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் தலைமையிலான பிரச்சார கூட்டத்தின் போது சன நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இப்போது இருபத்து ஒன்பது அல்லது இருபத்தி எட்டாக மாறியிருக்கிறது. தமிழ்நாட்டு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களோடு அவர்களுடைய தகவல்களை கேட்டறிந்து கொண்ட போது இருபத்தெட்டு பேர் உயிரிழந்திருப்பதாக தெரிவித்தார் அரச மருத்துவக் கல்லூரியிலே மருத்துவமனையிலே. அதே போல் கரூர் பொது அரச வைத்தியசாலையில் மொத்தம் அனைத்தையும் சேர்த்து இருபத்தெட்டு பேர் அளவில் உயர் உயிரிழந்திருப்பதாகவும் மேலும் ஐம்பது பேர் அளவிலே கவலைக்கிடமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இன்னும் உயிரிழப்புகள் அதிகரிக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. கரூரிலே அதாவது இப்போது சம்பவ இடத்திற்கு உடனடியாக விஜயம் செய்து தகவல்களை கண்காணிக்குமாறு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அனைத்து அமைச்சர்களுக்கும் உத்தரவிட்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அங்கே விஜயம் செய்திருந்தார். அதே போல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் சென்றிருந்ததையும் காணக்கூடியதாக இருந்தது. இதர அமைச்சர்கள் சென்று கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சுகாதாரத்துறை அமைச்சர் அங்கே சென்று கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. என்றால் சென்னையிலிருந்து சற்றே தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி இது. அதே போல மாவட்ட ஆட்சியரிடம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் விஜய் விடயங்களை கேட்டறிந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டு முதலமைச்சர் உள்ளிட்ட அரசாங்கத்தை எதிர்த்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் தலைமையிலான அரச எதிர்ப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தவர்களில் இருபத்தெட்டு பேர் இப்போது சன நெரிசல் காரணமாக உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த காணொலி ஒளிப்பதிவு இடம்பெறுவது இரவு ஒன்பது முப்பது மணி அளவிலே. இந்த நேரம் வரை இந்த எண்ணிக்கை, இதன் பிறகு இது அதிகரிக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. இப்போதைய நிலையில் முழு கரூருமே ஒரு விதமான கோலமாக மாறி இருக்கிறது. சிறு குழந்தைகளும் பலியாகி இருக்கிறார்கள், பெரியவர்களும் பலியாகி இருக்கிறார்கள். ஏன் சிறுவர்களை இந்த இடத்திற்கு அழைத்து வந்தார்கள் என்று கேள்வி எழுகிறது.
பெண்கள் மற்றும் பல குழந்தைகளை அழைத்து வந்திருந்தார்கள்.
ஏனென்றால் விஜய் கூட குறிப்பிட்டிருந்தார் கூட்டத்துக்கு சிறு பிள்ளைகளை அழைத்து வர வேண்டாம் என்று, ஆனாலும் அழைத்து வந்திருந்தார்கள்.
கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது, தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. இதில் மயக்கமடைந்த ஏராளமானோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ஆகவே மக்களை ஒரே ஒரு விடயத்தினை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஜனநாயக உரிமை பேசுவது, அடுத்தவர்களோடு பங்கேற்பது என்பது, ஆனாலும் உங்களுடைய பாதுகாப்பு என்பது அதை விட முக்கியமானது.
குழந்தைகள் உட்பட பத்து பேர் இருந்துமே அரசு மருத்துவர்கள் தற்போது கரூர் மருத்துவமனைக்கு விரைகிறார்கள் அப்படிங்கிற ஒரு அண்மை தகவலுமே நமக்கு கிடைச்சிருக்கு.
நடிகர்கள் இன்று வருவார்கள், நாளை போவார்கள். அரசியல்வாதிகள் இன்று வருவார்கள், நாளை போவார்கள்.
இப்ப திருச்சி, புதுக்கோட்டை, கரூரை சுற்றி இருக்கக்கூடிய இந்த அண்டை மாவட்டங்கள்ல இருந்து அரசு மருத்துவர்கள் வருவதற்குனா எவ்வளவு நேரம் ஆகும்?
ஆனால் மக்களினுடைய வாழ்வாதாரமும் மக்களும் தன்னந்தனியாக தவிக்க விடப்படும் போது யாருமே உங்களுக்கு வரப்போவதில்லை.
ஏன்னா இப்பவே நிறைய உயிரிழப்புகள் ஏற்பட்டு
இலங்கையிலும் இந்தியாவிலும் தென்னாசியாவிலும் குறிப்பாக இந்த சினிமா மோகம், தங்களுடைய வாழ்க்கையினுடைய அரசியல் மோகம், இந்த இரண்டுமே மக்களினுடைய வாழ்க்கையை சீரழிக்கின்றன என்பதற்கு இதுவும் மிக முக்கிய ஒரு உதாரணம். மக்களின் குறைகளை பேசுவதற்காகத்தான் நடிகர் விஜய் அவர் அரசியல் ரீதியாக அவர் பேசியிருக்கிறார். அதை பற்றி நாங்கள் இங்கு பேசவில்லை. அது அவர்களுடைய உரிமை, அதில் பங்கேற்பது மக்களினுடைய உரிமை. அதே போல அதில் கலந்து கொள்கின்ற போது முறையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்ய வேண்டியது ஏற்பாட்டாளர்களுடைய கடமை. அதே போல தகுந்த பாதுகாப்பை கொடுக்க வேண்டியது போலீசாரினுடைய கடமை. ஆகவே இதில் ஒட்டுமொத்தத்தில் மக்களை குறை கூறுவதில் எந்த பலனும் கிடையாது. கூட்டமாக வந்துவிட்டால் மக்கள் யாரையும் விட தங்களை பாதுகாத்துக் கொள்வதில் தான் முன்னுரிமை கொடுப்பார்கள். ஆகவே இந்த நெரிசலிலே எதுவுமே தெரியாத, அரசியலும் தெரியாத, அகராதியில் ஆனாவும் ஆவண்ணாவும் தெரியாத சிறு குழந்தைகளும் பலியாகி இருக்கிறார்கள். மிக கேவலமாக இருக்கிறது. அதுதான் மிக முக்கியமானது. எனவே அரசியல் ரீதியாகவும் சரி, இதர ரீதியாகவும் சரி, மக்கள் பண்படுத்தப்பட்டு அழைத்து வரப்பட வேண்டும் என்பது இதன் மூலம் தெளிவாகிறது. கூட்டம் என்பது நெரிசலாக இருக்கும் என்று தெரிந்து கொண்டு தங்கள் அதன் அதாவது ஒரு நடிகரை பார்ப்ப பார்த்து விடுவதால் அல்லது ஒரு அரசியல் தலைவரை பார்த்து விடுவதால் உங்களுக்கு ஏதோ ஒன்று கிடைக்கிறதா என்று கேள்வி கேட்டால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் எதுவும் நடக்கப் போவது கிடையாது. நீங்கள் உழைத்து சம்பாதித்து உங்கள் குடும்பத்தினோடு சந்தோஷமாக வாழ்கின்ற போது அல்லது நீங்கள் ஒரு நியாயமான மனிதராக சமூகத்திலே வாழ்கின்ற போது அங்குதான் சமூக மாற்றம் இடம்பெறுகிறது. ஆகவே கூட்டங்கள் கூடுங்கள், உங்கள் குரல்களை எழுப்புங்கள். ஆனால் அதுவே இன்னும் ஒரு மனிதனுடைய உயிரை காவு கொள்ளும் அளவுக்கு சென்று விடுகின்ற இடத்தில் ஒருபோதும் இருக்காதீர்கள் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். இதேவேளை நடிகர் விஜய் இது தொடர்பிலே தன்னுடைய நிலைப்பாடுகள் எது எதையும் இந்த விடயம் தொடர்பிலே வெளிப்படுத்தவில்லை. ஆனால் கூட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது கூட ஒரு குழந்தை காணவில்லை, தேடிக் கொடுங்கள் என்று ஒலிவாங்கிலே விஜய் குறிப்பிட்டிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. தொடர்ந்து என்ன நடவடிக்கை எடுக்கப்பட போகும் என்று தெரியவில்லை. ஆனால் நிலைமை உச்சகட்டத்தை அடைந்து விட்டால் கண்டிப்பாக முதலமைச்சரும் அங்கு செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
பெண்கள் மற்றும் பல குழந்தைகளை அழைத்து வந்து.
தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.